எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 54. கண்டு வந்தேன் என்றேனோ திருவடியைப் போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இங்கே திருவடி என்பது சிறிய திருவடியை குறிக்கிறது. சிறிய திருவடி யாரென்றால் அனுமார்தான். ராமாயணத்தில் ஸ்ரீ ராமபிரான், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி வனவாசத்தில் இருந்தார்கள். அப்போது ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்று விட்டான். ராமபிரானும் லக்ஷ்மணரும் சீதா பிராட்டியை தேடி காடு முழுவதும் அலைந்தார்கள். சீதையை தேடி அலைந்த ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் கிஷ்கிந்தையின் அரசனான சுக்ரீவனின் நட்பு கிடைத்தது. சுக்ரீவன் வானரர்களின் அரசன். ராமருக்கு உதவி புரிய விரும்பிய சுக்ரீவன் 4 திசைகளிலும் வானரக் கூட்டங்களை அனுப்பி சீதா பிராட்டியின் இருப்பிடம் குறித்து அறிய அனுப்பினான். தெற்கு திசையில் தேடி செல்ல அனுமாரை அனுப்பினான். ஜாம்பவான் நிலா மற்றும் சில வானரங்களை அங்கதனின் தலைமையில் அனுப்பினான். ஒரு மாதத்திற்குள் அவர்கள் சீதையின் இருப்பிடம் குறித்து அறிந்து வர ஆணையிட்டான். கடல் தாண்டி சென்ற அனுமார் இலங்கையை அடைந்தார். அசோகவனத்தில் சிறைப்பிடிக்கப்பட்ட சீதா பிராட்டியை பார்த்தார். ராமன் தன்னிடம் கொடுத்த கணையாழியை, அதாவது மோதிரத்தை சீதா பிராட்டியிடம் வழங்கினார். தான் ராமனின் தூதுவன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். சீதைக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் கூறினார். அதன் பிறகு சீதா பிராட்டி கொடுத்த சூடாமணியை எடுத்துக்கொண்டார். ஸ்ரீராமபிரானிடம் வந்தார். அனுமாரின் வரவை எதிர்நோக்கி காத்திருந்த ஸ்ரீராமரிடம் கண்டேன் கற்பினுக் கனியையை கண்களால் என்று கூறினார். சீதையை என்று தொடங்கிவிட்டால் ஸ்ரீராமர் சீதைக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்று பதைத்து விடுவாரோ என்று எண்ணி ஸ்ரீராமருக்கு மணி துளி மன வருத்தத்தையும் தான் அளிக்கக்கூடாதென்று கருதியும் தன் சொல்லில் ஐயம் எழக்கூடாதென கருதியும் அனுமார் கண்டேன் என்று ஆரம்பித்தார். அனுமாரின் வார்த்தைகளை கேட்டு மனம் மகிழ்ந்தார் ஸ்ரீராமபிரான். உடனே அனுமாரை ஆறத் தழுவி கொண்டார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், அனுமாரைப் போல், அதாவது சிறிய திருவடியைப் போல் பெருமாளுக்கு நான் சேவை செய்து அவரை மனம் மகிழ செய்தேனா? சீதா பிராட்டிக்கு நான் ஆறுதல் கூறினேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் சிறிய திருவடியான அனுமாரை போல் பகவானிடத்திலும் சீதா பிராட்டி இடத்திலும் பக்தி செய்து அவர்களை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவர்களின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.